ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் மருத்துவர் டாக்டர் kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, இப்போ பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளுக்கு ஒரு நேரடி சாட்சியாக இருக்கீங்க. பல்வேறு சம்பவங்கள் தமிழ்நாட்டில் காமராஜர்லேருந்து இன்றைக்கி நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வரை பல்வேறு அவருடைய இளமை காலம், வரலாறு, போராட்டம், தோத்தது, ஜெயிச்சது எல்லாத்தையும் ஒரு பார்த்தவராக பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அடுத்த தலைமுறைக்கு. இப்போ jayalalitha அம்மையார் அவர்களுக்கு திருமணமாகவில்லை அப்படின்னு அவங்க சொன்னது, செல்வி jayalalithaனா அவங்க கடைசி வரை சொல்லிக்கிட்டாங்க. இந்த நிலையில் ஏற்கனவே பலர் வந்து நான் தான் jayalalithaவின் மகள், நான் கர்நாடகத்தில் இருந்தேன், நான் அவங்கள மாதிரியே இருக்கேன் பாருங்க, நான் அவங்களுடைய வாரிசு அப்படின்னு சொல்லி சில பேர் வந்தாங்க. இப்போ இந்த நிலையில் புதுசாக கேரளாவிலிருந்து ஒரு லேடி வந்திருக்கிறாங்க. அது 89லேயோ 87லேயோ நான் பிறந்தேன், வேணா என் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாருங்கள், 18 வயதுக்கு பிறகு என் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாருங்கள், நான் jayalalithaவுக்கு பிறந்தவர், எனது அப்பா mgr, நான் உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய்க்கு நான் அந்த கடிதத்தை அனுப்புகிறேன்னு சொல்லி புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, இதை நம்ம எப்படி பார்க்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இன்னைக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நீங்கள் தான். மீடியாக்கள் நிறையா வந்துருச்சு. விளம்பரத்துக்கு ரொம்ப சுலபம். இந்த மாதிரி ஒரு கதை கிளப்பிட்டாக்கா நீங்கள் உடனே அந்த பொண்ணு ஃபோட்டோவெல்லாம் போட்டு விளம்பரப்படுத்துருவீங்க. இதை வச்சுட்டு கொஞ்ச நாள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். MGRக்கு குழந்தை பிறந்ததுன்னு சொன்னீங்கன்னா ஆகாயத்திலிருந்து MGRே இறங்கி வந்துடுவார். அவர் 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 தனக்கு ஒரு வாரிசு இல்லைன்னா ஏங்கின ஏக்கம் எல்லாம் உலகத்துக்கே தெரியும். இப்படி ஒருத்தர் பிறந்திருந்தாக்கா, அதுவும் jayalalithaவுக்கு பிறந்திருந்தாக்கா
ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார்.
சரி முடுங்க, இது ஒரு பொழப்பு. அப்படி பிறந்திருந்தாக்கா அவர் கூட்டிகிட்டு வந்து வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இருந்திருப்பார். jayalalithaவும் வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்திருப்பார்.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போல இருப்பான், மகிழ்ச்சி அடைஞ்சு பாட்டு பாடணும்.
அதனால் இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அதான் தான் நான் தான் சொல்கிறேனே, நம்ம மாதிரி டிஜிட்டல் மீடியாவில் வந்து நல்ல விளம்பரம் கிடைக்குதுங்கிறதுக்காக ஆளாளுக்கு ஒரு கதையை கிளப்பி விட்றாங்க. உடனே நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறோம். இது ஒரு 50 100 பேர் பார்த்துட்டு இந்த கிழவனுக்கு இதான் வேலையாக போச்சு, ஏன் வளர்றீங்க இப்படி, உங்களை இது இவனான்னு இஷ்டத்துக்கு வரும், அதெல்லாம் போட்டுக்கிட்டு இது பண்ணி ஒரு 100 பேர் பார்த்துருவாங்க. இதுதான் விளம்பரம். இதை வச்சுட்டு அந்த பொண்ணு அந்த கேரளாவில் அதை சிப்ஸு கிப்ஸு விற்று பொழைச்சிக்கிட்டு இருக்குது. ரெண்டு பேரும் இறந்து போய் 20 வருஷம் ஆச்சு. இத்தனை நாள் எங்கே போயிருந்த நீ? அது அதெல்லாம் விடுங்க, சத்தியமாக அந்த பொண்ணு கிடையாது. நான் உறுதியாக சொல்லுவேன். டிஎன்ஏ டெஸ்டெல்லாம் ஒரு ரெண்டு மிரட்டு மிரட்டினா ஒரு டாக்டர் எழுதி கொடுத்துட்டு போயிடுறாரு. என்ன பெரிய விஷயம்?
இல்லை, உச்சநீதிமன்ற நீதிபதி கடிதம் எழுதுகிற அளவுக்கு அந்த அம்மாவுக்கு தைரியம் வந்திருக்குன்னா எப்படி ஒரு
கடிதம் எழுதுறது என்னங்க இருக்குது? என்ன பெரிய விஷயம்? இவருக்கு ட்ரம்ப் கூட எழுதலாம். ட்ரம்ப் ஒரு சாட்சியாக போடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு அதெல்லாம் தான் சொல்கிறேங்களே, நம்ம மீடியாக்கள் வந்துருச்சு, விளம்பரம் கிடைக்குது, அதுக்காக எதை வேணாலும் கிளப்பி விடலாம்.
நாம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்படியெல்லாம் நம்ம போயிட்டு இருந்தோம்னா மீடியா இந்த யூடியூபினுடைய மரியாதை போயிடும். அதனால் இதுங்களெல்லாம் நம்ம வந்து அப்படியே கழிச்சு தள்ளணும். ஏதோ இப்போ சுத்தமான பொய், இதில் வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, விவாதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சுத்தமான பொய். அது jayalalithaவுக்கு பிறந்ததுன்னு சொல்லியிருந்தா கூட நம்ம பேசாம இருந்திருக்கலாம். MGRக்கு பிறந்ததுன்னு இருந்து பாருங்க, அங்கே பூராமே முடிஞ்சு போச்சு.
இல்லை, இப்போ இவங்க மகளா இருக்க வாய்ப்பே இல்லைங்கிறீங்க நீங்க.
அந்த பொண்ணு ஃப்ராடு, அவ்வளோதான். அது கேஸ் போட்டாலும் போட்டு நான் பார்த்துக்கிறேன்.
இல்லவே இல்லைன்னு நம்ம நம்பிக்கையா சொல்றேன்.
சத்தியமாக சான்ஸ் இருக்கு, சத்தியமாக சான்ஸ். எனக்கு தெரியுங்க MGRக்கு என்ன, mgr பற்றி தெரியும், jayalalitha பற்றியும் தெரியும், எல்லாத்த பற்றியும் தெரியும்.
ஆனா jayalalitha அம்மையார் மறைந்த பிறகு இந்த மாதிரி செய்திகள் தொடர்ச்சியா வருது. கர்நாடகத்துல தெரியாம வளர்த்தாங்க அப்படின்னு வந்தது. இப்ப கேரளால அவங்களே வச்சாங்க. நான் கடைசியா அம்மாவை பார்க்க வந்தேன் 2016ல, வந்த உடனே அவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
அது வரல எங்கே இருந்தாங்க?
இப்ப கேரளால இருந்தாங்க, திருச்சூர்ல இருந்தாங்க. திருச்சூர்.
அது அப்போ அங்கே சொல்லியிருக்கலாம். அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தது உண்மை, ஒரு பெண், ஒரு மகன் இருந்தது தெரியும். அதை பார்த்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ போயஸ் கார்டன்லேயே அது முதல்ல அவங்க போயஸ் கார்டனில் அந்த குழந்தை இருந்தது. காலையில் அவங்க வந்து அந்த பிராமில் உட்கார வச்சு தள்ளிக்கிட்டு வர்றதெல்லாம் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
போயஸ் தோட்டத்தில் jayalalitha அவர்களுடைய மகள், மகளா மகன்,
போயஸ் கார்டன் மகள், மகள் மகள். அப்புறம் வந்து சில பல காரணங்களால் ஹைதராபாத்தில் திராட்சை தோட்டம் வாங்கி அங்கே வீடு கட்டி அங்கே ஹைதராபாத்தில் தான் அவங்க குடியிருந்தாங்க.
ஹைதராபாத்தில்
அந்த பொண்ணு அங்கே தான் இருந்தது. அதை பார்த்துக்கிறதுக்கு இருந்தது வந்து பிற்காலத்தில் சசிகலாவுடைய சகோதரர் மாரிமுத்துங்கிறவர், அவர் தான் அந்த தோட்டத்தையும் பார்த்துக்கிட்டார், திராட்சை தோட்டத்தையும் பார்த்துக்கிட்டார், அந்த பொண்ணையும் பார்த்துக்கிட்டாரு.
மாரிமுத்து. அப்போ சசிகலா அம்மையாருக்கெல்லாம் தெரியும்.
தெரியும். அவங்க அந்த பொண்ணுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு, திருமணமாகி குழந்தையும் உண்டு.
ஓகே ஓகே. ம்.
கேள்விப்பட்ட அளவில் எனக்கு கிடைச்ச ஒரு ஆதாரபூர்வமான ஒரு தகவல், அந்த jayalalithaவுடைய மருமகனும் சசிகலாவுடைய சகோதரரும் ஹைதராபாத்தில் ஒரு சாலை விபத்தில் காலமானார்கள். அது என்னைக்குன்னா,
ஓ, சசிகலாவுடைய சகோதரரும்
சகோதரரும் ஒன்று விட்ட சகோதரர் இந்த மாப்பிள்ளையும் jayalalithaவின் மருமகனும் சாலை விபத்தில் மரணம்.
ஒன்று விட்ட சகோதரர். ஓகே. ஆ ஆ.
என்னைக்குன்னா, ஒரு தடவை கடுமையான மழை பெஞ்ச போது KK நகரில் வந்து இலவச வேட்டி சேலை கொடுக்க போய் 10 பேர் செத்து போனாங்க இல்லையா? அந்த டைமில் தான் இந்த ட்ராஜடி. இந்த டெத்து நடந்ததுனால இவங்க வந்து ஹைதராபாத்துக்கு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் சீஃப் செக்ரட்டரி இல்லை, சைலேந்திர பாபு தான் போலீஸ் ஆஃபீஸர்.
சரி.
சரியான முறையில் கண்காணிக்காம விட்டு ஒரு 10 பேர் செத்து போது கவர்னர் வந்து எங்கே போனார்னு கேட்டார்.
jayalalitha ஆட்சியில் தான்.
jayalalitha கவர்னர் சென்னாரெட்டியா யாராக இருந்தாங்க, எங்கே போனாங்கன்னு கேட்டபோது இந்த மாதிரி அந்த டைமில் அப்போ வந்து தகவல் தெரிஞ்ச உடனே கலைஞரே வந்து கவர்னர்கிட்ட அந்த அம்மாளுக்கு ஒரு பெரிய
சென்னாரெட்டினா 91 காலகட்டம். ஆ.
ஒரு சோகம் நடந்திருக்கு, தயவுசெய்து அரசியலே பண்ணவர்.
கலைஞருக்கும் தெரியுமா அந்த மேட்ரு?
எல்லாத்துக்கும் தெரியும்,
jayalalithaவுக்கு மகள் இருந்தது கலைஞருக்கும் தெரியும்.
எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இதை பற்றி இதுக்கு மேலே நான் பேசுகிறேன்னா எதிர்பாராத ஒரு இடத்துல இருந்து எனக்கு எதிர்ப்பெல்லாம் வந்தது. இது எனக்கு எப்படி தெரியும்னா, jayalalithaவுடைய மருமகனுடைய தாய் மாமன் அவர் எங்களோட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். பண்டரிகாந்தன் பேர். அவர் ஒரு 4 நாள் காலேஜுக்கு வரல. என்ன சார் காணாமல் போயிட்டீங்க? நாங்கள்லாம் ஒன்றா காரில் போவோம். என்னங்க சார் போயிட்டீங்கன்னு போது, இந்த மாதிரி என்னுடைய சகோதரி மகன் ரோடு ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டாரு. நாங்கெல்லாம் அப்படியே இது பண்ணிட்டு இருக்கும்போது மெதுவாக சொன்னார், jayalalithaவுடைய மருமகன். என்ன சார் சொல்கிறீங்கன்னு. அதை ஹஸ்பண்டு ஒரு
நீங்க சொல்ற 93 காலகட்டம்னா, அதாவது 93னா ரொம்ப வயது குறைவா இருக்குமேன்னு பார்த்தேன்.
வருஷம் மறந்து போச்சு எனக்கு, ஞாபகம் இல்லை. வயசு குறைச்சல் தான். என்ன கல்யாணம் ஆன புதுசுங்க, ஒரு பெண் குழந்தை உங்களுக்கு.
அப்பனா நீங்க சொல்ற பார்த்தா 71 72 காலகட்டத்திலேயே திருமணம் ஆயிடுச்சா?
71 72 இருக்காதுங்க.
ஆ
71 72 இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? 50 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு.
அதான் அதான் அதான்.
நான் சொல்கிறது வந்து இப்போ 2008ஆம் வருஷம் 7ஆம் வருஷத்தில் நான் சொல்கிறேன். நான்
ஓ, 2008 2000.
2007ல்
இல்லை, அது குழந்தை பிறந்தது அப்போ 77 அந்த காலகட்டம் இருக்கும்.
இருக்க குழந்தை வந்து இப்போ 2007ல் கல்யாணம் ஆகி அதுக்கு அது தெரியாத வருஷத்தை சொல்லி என்ன பண்ண போறீங்க?
அதான் சொல்றேன், பிறந்தது.
எதுக்கு அந்த வருஷத்தை திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்க? போன நூற்றாண்டுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன இப்போ அது அந்த திருமண வயதில் இருந்த பெண். அதுக்கு பிறகு ராஜசேகர் ரெட்டி ஆந்திராவுடைய முதலமைச்சராக வந்த பிறகு அது வரலும் அந்த அவங்க குடும்பத்தை வந்து சந்திரபாபு நாயுடு இருந்தவர்களும் பார்த்துக்கிட்டு இருந்தார். ராஜசேகர் ரெட்டி வந்த பிறகு இந்த நம்மளால் ஹைதராபாத்துக்கே போக முடியல, நிறைய தொந்தரவுகள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஹைதராபாத்தை காலி பண்ணிட்டு கொடநாட்டுக்கு வந்து குடி வந்துட்டாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச விவரங்கள். இதை நான் சொன்னபோது ஒரு பெரிய இடத்துல இருந்து என்ன சென்சேஷனில் கிரியேட் பண்ண பார்க்குறீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு கண்ணா பின்னான்னு என்னை பற்றி ஒரு கமெண்ட் வந்தது. அதை நான் எதிர்பார்க்காத ஒரு இடம். அப்போதான் என்னத்துக்கு இந்த ஆளுங்க இந்த குடும்பம் என்னத்துக்கு என்ன முறைக்குதுன்னு எனக்கு தெரியலை, இன்றைக்கு வரலும் தெரியலை. அது நான் சொல்லிட்டேன், சென்சேஷனை தேடி பொழைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, அதையெல்லாம் தாண்டி நான் எங்கே போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். என்னை மிரட்டுறதுனால அது எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொல்கிறேன். அந்த அம்மா குழந்தைய வந்து பிராமில் தள்ளிக்கிட்டு போனதை எங்கள் அண்ணனே பார்த்துருக்கார்,
ராஜாராம் அவர்கள் அதிமுகல இருக்கும்போது.
ராஜாராமே பார்த்துருக்கார். ஆமாம், அப்போவே பார்த்துருக்காரு. அந்த அம்மா அப்போ வந்து அரசியலுக்கு வரல, எனக்கு தெரியாது, நான் பார்த்தேன்.
நீங்க பார்க்கல? ஆ ஆ
ஆனால் சில கேள்விகளுக்கு பதில் இல்லை.
ம் ம்
அந்த அவங்க இறந்த போது பாடியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. jayalalitha பாடியை எடுத்துகிட்டு போயஸ் கார்டன் போயிட்டாங்க. அங்கே வந்து அந்த பெண் செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் இங்கே கொண்டு வந்தாங்க.
Okay okay.
அதே மாதிரி தான் mgr இறந்த போதும் அவருடைய உடலை வந்து ராமாவரத்தில் எல்லா சகலமும் செஞ்சுட்டு தான் இங்கே கொண்டு வந்தாங்க.
அது உண்மையை சொல்லணும்னா mgr மத்தியானமே இறந்து போயிட்டார். ராத்திரி 10 மணி வரலும் வெளியில தகவல் சொல்லாம விட்டாங்க. அதெல்லாம் பெரிய மர்மம்.
mgr க்கு மத சடங்குகள்லாம் செஞ்சாங்களா என்ன? செஞ்சாங்களா?
எம்பாமெல்லாம் பண்ணிட்டாங்க. பாடி எம்பாம் பண்ணி பதப்படுத்தி தானே கொண்டு வந்தாங்க.
இல்ல, மத சடங்குகள் சம்பிரதாயம் செஞ்சாங்களா?
அது அவங்க வீட்டில் பண்ணிட்டு தான் கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தாங்க அதெல்லாம்.
அது அந்த மத்தியானம் 3 மணிக்கு எங்கள் கல்லூரியிலிருந்து அந்த சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ் எல்லாம் போகும்போது எஸ்தர் ரவிதின் பேர் அவங்களுக்கு. நான் தசரதன் என்னுடைய கொலீக் டாக்டர், நாங்கள் 2 பேரும் போயிட்டுருக்கோம். எஸ்தர் ரவிதி என்னுடைய சீனியர், தசரதன் கிளாஸ்மேட்டு. கவர்மெண்ட் வண்டி நிற்கிது. என்ன இந்நேரத்தில் கவர்மெண்ட் வண்டியில் போகிறீங்கன்னு, என்ன ராமாவரம் தோட்டத்துக்கு உடனே வர சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அவங்க அனாட்டமி, அதாவது உடல் கூறு துறையை சேர்ந்த ப்ரொஃபஸர் அவங்க. தசரதன் இருந்துக்கிட்டு, ராமாவரம் தோட்டத்துக்கு இவங்க ஏன் போகிறாங்க? டாக்டர்ஸ் போகிறாங்கன்னா ஏதோ உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். இவங்க போகிறாங்கன்னா புள்ள என்ன புள்ள என்ன கூப்பிட்டார், புள்ள ஏதோ ஆயிடுச்சு ஒரு மாதிரி அந்த ஸ்லாங்கில் சொல்லிவிட்டாரு, என்னமோ ஆயிட்டான் போல இருக்குது அப்படின்னாரு. நான் வந்து எங்கள் அண்ணன்கிட்ட, நான் அப்போ தான் வீட்டுக்கு போய் 4:30 மணி இருக்கும். அப்போ தான் எங்கள் அண்ணன் வெளியிலேருந்து வந்தார். தோட்டத்தில் ஏதாவது தகராறா அப்படின்னு. என்னடா அப்படின்னாரு. இல்லை இந்த மாதிரி இது என்ன போடப்படா அப்படின்ட்டு போயிட்டார்.
அவருக்கே தெரியலையா?
தெரில அவங்களுக்கெல்லாம் யார் தகவல் சொன்னா தெரியுமில்ல. எங்கள் அண்ணனுக்கெல்லாம் தொழில் அமைச்சர் காலையில் 4 மணிக்கு பாரதி ராஜா ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது.
ஓ, இயக்குனர் பாரதிராஜா ஆஃபீஸ்.
யார்? என் சகோதரி மகன் எண்ணூர் தோழன் பாபு ஃபோன் பண்ணுறான், மாமா mgr இறந்து போயிட்டாரு.
ஆ ஆ. ஓ, அவர் என்ன பாபு தான் சொல்றாரு உங்களுக்கு.
அவன் தான் சொல்றான். அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது, தகவல் வரல.
ம்.
அப்புறம் தான் வந்து அங்கே காவலில் இருந்த காவல போலீஸ்காரர்கள், சார் ஏதோ mgr என்னமோ ஆயிடுச்சு போல இருக்குன்னு ராத்திரி 8 மணிக்கு சொல்லி உடனே ஐஜி வந்து பார்த்து இறந்த. ஏன்னா புரோட்டோகால் பிரகாரம் உடனே கேர்டேக்கர் மினிஸ்டர் பதவி இருக்கணும். அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு பிறகு தானே தகவலை வெளிவிட்டார். 12 மணிக்கு நாவலர் பண்ருட்டி எல்லாம் பதவி ஏற்றுக்கிட்டார். மரணம் வந்து மத்தியானம் நடந்துருச்சு. அந்த 8 மணி நேரம் என்ன நடந்ததுங்கிறது வந்து சில பேர்த்துக்கு தான் தெரியும். அதைத்தான் நாங்கள் எப்பவுமே சொல்றது, jayalalitha மரணத்தை விட mgr மரணத்தில் மர்மங்கள் அதிகம்.
ஓகே. ஆனால் அது இவ்வளோ மர்மமாக பேசுனது இல்லையே.
இன்னைக்கு வரல யாரும் சொல்லல, எங்களுக்கு தெரியும் என்னாச்சுன்னு.
இல்லை, உடல்நலம் 3-4 நாட்களாகவே குன்றியிருந்தார்.
இறந்ததுல எந்த மர்மமும் இல்லை, இறந்ததுக்கு பிறகு நடந்த மர்மங்கள்.
ஆ ஆ. Okay okay okay.
ஏன் ஜானகியை பாடிய பார்க்கறதுக்கே வரல, ராஜாஜி ஆளுக்கு ஏன் வரலைங்கிறதெல்லாம் கேள்விகள்.
jayalalitha மட்டும்தான் இருந்தாங்க.
jayalalitha அங்கேயே நின்னாங்க. பாடியை கொண்டு வச்சு
இத்தனைக்கு ஆர்.எம். வீரப்பன் கண்ட்ரோல்ல தானே இருந்தது.
ஆரம் வீரப்ப உள்ள விடல. ராஜாராம் தானே எங்கள் அண்ணன் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா கதவை எட்டி எட்டி ஒதுக்குது, திறகடா கதவைன்னு. எங்கள் டிரைவர் அப்போ எங்கள் அண்ணனுக்கு டிரைவர் ஜேக்கப்னு பேர். எங்கள் அண்ணன்கிட்ட போய் jayalalitha வந்திருக்க விட மாட்டேங்கிறாங்க, இவர் போய் கதவை திறக்கடா அப்படின்ட்டு. சசிகலா அதை சொல்லியிருக்காங்க. ராஜாராம் தான் எங்களை அனுமதி கொடுத்து உள்ள விட்டார். அந்த அளவுக்கு ரகலை பண்ணிட்டார். ரகலை பண்ணி அது அப்படி அதில் எல்லாத்துக்குமே அந்த மரணத்தை எதிர்பார்த்து சில சீன்ஸ் எல்லாம் அதுக்கப்புறம் நடந்தது. jayalalitha தூக்கி போட்டது எல்லாமே தான் தலையில் மண்ணவாரி போட்டுறதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் இந்த குழந்தைங்கிற ஒரு விஷயம் வந்து கொடநாட்டில் அவங்க இருந்தாங்க.
ஓ, குழந்தையும் கொடநாட்டில் இருந்தது.
படிக்க வைக்கிறதுக்கு தான் கொடநாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க.
கொடநாட்டில் தான் படிச்சாங்க, ஊட்டி தான்.
அந்த அந்த பேத்தி வந்து அங்கே தான் படிச்சு.
ஓ ஓ ஓ ஓ.
அதனால தான் அங்கே மேலே விமானம் பறக்கக்கூடாது, அந்த ஏரியாவுக்கு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஏரியாவையும் வேலை போட்டு மூடி வச்சது. அவ்வளோ பாதுகாப்பு வச்சது. ஆனால் அவங்க வந்து இறந்த பிறகு அவங்க எங்கே போனாங்கன்னு யாருக்குமே தெரியல. இவ்வளவும் வந்து தப்பாகவே இருக்கலாம். நான் சொன்னது அத்தனையுமே தப்பாக இருக்கலாம். என்னடா ஆதாரம் இருக்குது, உயிரோடு இருக்கும்போது ஏன்டா சொல்லலைங்கிற கேள்வி எல்லாம் வரும். உயிரோடு இருக்கும்போது YouTube இல்லை, சேட்டலைட் டிவி தான் இருந்தது, ஊடகங்கள் தான் இருந்தது. அவங்க சொன்னது அந்த சமயத்தில் என்ன யாருக்கும் தெரியாது. எங்களை போன்ற பல ஆட்கள் வந்து பல விஷயங்கள்ல எங்கெங்கேயோ சிக்கி இருக்கிறோம். நாங்கள்லாம் விளம்பரப்படுத்திக்கிட்டு வெளியே வரல. அதாவது திமுக நடத்தின ஒரு கூட்டத்தில் நான் பங்கெடுத்துக்கிட்ட போது பல நக்கீரன் கோபால், பாண்டே, ஹிந்து ராம் இவங்கெல்லாம் பிரியன்சா எல்லாம் கலந்துக்கிட்ட போது ஒரு மாசம் அதில் நான் பேசின போது ஹிந்து ராமுக்கு ஒரே இது, என்னென்னவோ பண்ணியிருக்கேன்னாரு.
ம். ஆமா, இப்ப நடந்தது மா சுப்பிரமணியன் தெரியுமே, நான் தெரியுமே எனக்கு.
நாங்கள் வேற மாதிரி ரூட்டில் போயிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து மீடியா வெளிச்சத்துக்கு வரல, நாங்கள் அந்த பக்கமே வந்ததில்லை. எங்கள் வேலைகள் வேற மாதிரி இருந்தது. பல்வேறு வழக்குகளில் என்னை வந்து உள்ளே போட்டாங்க. நான் தப்பிச்சுக்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வெவ்வேறு முகங்கள் இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலே என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதனால தான் இந்த விவகாரம் வந்து நீங்கள் மறுபடியும் கேட்குறீங்க. இதை யாரோ ஒரு பொண்ணு வந்ததுனால அதனால் இப்போ நான் சொல்கிறேன், மறுபடியும் எனக்கு இது வரும். உயிரோடு இருந்து எங்கடா போனேன் கழட்டு நாயை எங்கடா போனேன்னு வரும். உயிரோடு இருந்த போது மீடியா இல்லை நான் சொல்லலை, நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படல.
ஆனா நேரில் கண்ட ஆதாரமே இருக்கு, நேரில் பார்த்த சாட்சி.
இருக்கு, எல்லாமே இருக்குது. அதான் அவங்களுக்கு குழந்தை இருந்ததுக்கான நிறைய நான் தான் சொல்கிறேனே, அவங்களுடைய தாய் மாமன் அந்த பெண்ணுடைய jayalalithaவுடைய மருமகனுடைய தாய் மாமன் பண்டரிகாந்தன் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும் இந்த மேட்டர்.
ஓ, அவங்க ரத்த உறவே சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட. ஆ ஆ ஓகே ஓகே. அவரு கன்னடத்துல தான் இருக்கார் அவரு.
அவர் இங்கே தான் இருக்கார், இப்போ இருக்காரா இல்லைன்னு தெரியல. என்னோட இது பண்ணுவார்.
இல்லை, ஒரு குழந்தை இருந்தா அதை ஏன் அவங்க மறுக்கணும்? அரசியல் பொது வாழ்க்கைக்கு இது தடைன்னு நினைச்சாங்களோ? பொது வாழ்க்கையில
தன்னை வந்து ஒரு கல்யாணம் ஆகாத கன்னியாவே காட்டிக்கிட்டு வந்துட்டாங்க.
அந்த மாதிரியே காட்டிட்டு வந்துட்டாங்க. அதை மெயின்டைன் பண்ணிட்டாங்க. அப்படித்தானுங்களே வந்து எம்ஜிஆருக்கு வந்த ஒரு நல்ல பேர் என்ன? எதுக்கே அவர் கொள்ளடிக்கணும்? அவர் குழந்தையா குட்டியா எதுக்கே கொள்ளடிக்கணுங்கிறது தானே கேள்வி.
அதுவே அவருக்கு ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு.
அதை வந்து அதே வந்து கலைஞருக்கு பெரிய குடும்பம் இருக்குது, கொள்ளடிச்சு மகனுக்கு கொடுத்தாரு அப்படின்னு. அதனால தான் அவர் மேலே குற்றச்சாட்டு சொன்னால் மக்கள் நம்பினதுக்கு காரணம் அதுதான். குழந்தையா குட்டியா அத்தர்மணம் நமக்கு தானே வரும் அப்படிங்கிறது தான் அவரை பற்றி கிளப்பி உருவாக்கின கதை. என்ன எத்தனை mgr சொத்துக்கள்லாம் யாருக்கிட்ட போயிருக்குது? மக்களுக்காக வந்தது. சத்யா ஸ்டுடியோ மக்களுக்காக வந்துருச்சு. அரசன் நிலம் தான் அது, 16 acre.
இல்லை, Sathya studio RM வீரப்பன்ல, Sathya studio RM Veerappan, MGR pictures தானே அவருது.
mgr picture தான் இப்போ அவருது.
ஓகே
சத்யா மூவிஸ் தான் அவருது.
ஓகே.
mgr picture mgr, சத்யா ஸ்டுடியோ வந்து mgr.
ஆமாம்.
யாரும் ஆரம்பிக்க அவருக்கு சம்மந்தம் கிடையாது.
ஓ.
முழுக்க முழுக்க mgr சொத்து. அதை அப்படியே எடுத்துக்கிட்டாங்க, ஆனால் அதில் ஒரு கல்லூரி நடக்குது. அதனால் அது ஒரு வகையில், ஏன்னா அந்த ஒரு ஊழல் வழக்கு அவர் மேலே வந்துருச்சு. 16 ஏக்கர் அப்படியே காசு கொடுக்காம எடுத்துக்கிட்டார். அது ஒன்று ராமச்சந்திரன் மெடிக்கல் காலேஜ், ரெண்டு அவர் மேலே வந்த ஊழல் வழக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம். அதனால் இந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, jayalalithaவுக்கு ஒரு குழந்தை உண்டு, அவங்களுக்கு ஒரு பேத்தியும் உண்டு. அவங்கெல்லாம் என்ன ஆனாங்கிறத நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு இந்த பெண்ணு சத்தியமாக இப்போ கொடுத்துருக்குதா, இந்த பொண்ணு நிச்சயமாக இல்லை, அதை நான் உறுதியாக சொல்ல முடியும்.
இப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்க? அதாவது
அவ்வளோதான்.
இப்போ உண்மையான மகளா இல்லாதவர்கள் இவ்வளவு துணிச்சலா நான் நீதிபதிக்கு லெட்டர் எழுதுறேங்கிறாங்க. உண்மையான மகளும் பேத்தியும் இல்லை, எங்கே வர வெளி உலகத்துக்கு வரலையா?
அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, எங்கேயோ பாருங்கள, எங்கேயோ இருப்பாங்க, எங்கேயோ இருக்காங்க.
ஃபாரின் போயிட்டாங்க. அது மாதிரி இருக்கிறாங்க. ஆனா ம் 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 ம்
அந்த மாதிரி இறந்த உடனே எல்லாம் போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இடத்த விட்டு.
இல்லை, அவங்க இறந்தோட தானே இந்த புது புதுசாக நாங்கள் மகள், நான் தான் மகள் நிறைய பேர் வராங்க.
இந்த கதை வந்து ஸ்ட்ராங் ஆன உடனே, இருக்கிறாங்கங்கிறது ஒரு உறுதியான உடனே ஒவ்வொருத்தரும் வந்து கிளைம் பண்றாங்க.
ம் ம்
இது இன்னைக்கு நேற்று இல்லை, எல்லா காலத்திலும் நடக்கிறது.
ம் ம் ம்
ஒரு ஒரு விறுவிறுப்பான ஒரு கதை ஒன்று சொல்றேன் கேளுங்க. ரஷ்யாவினுடைய ஜார் மன்னன் ரஷ்ய புரட்சிக்கு பிறகு அவங்கள கைது பண்ணிட்டாங்க குடும்பத்தை. ஜார் ஒய்ஃபு, மனைவி, அஞ்சு பசங்க, 4 பெண்கள் ஒரு பையன். இவ்வளோ பேரையும் வந்து எராக்டியன்பர்க்குங்கிற ஒரு ஊரில் ஒரு பங்களாவில் கைதியாக வச்சுட்டாங்க. புரட்சியில் வந்து வெற்றி அடைஞ்சு, கம்யூனிஸ்டுகள் வெற்றி அடைஞ்சு லெனின் பதவி ஏற்ற உடனே ஜார் குடும்பத்தை தீர்த்திருக்கான்ட்டாங்க.
ஸ்டாலின் சொல்லிட்டாரு.
இது பண்ணிட்டாங்க, தீர்த்திருக்கான்ட்டாங்க, சுட்டு கொண்டாங்க எல்லாத்தையும், 5 பேர்த்தையுமே கொண்டு விட்டாங்க. கொண்டுட்டதுக்கு பிறகு ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒரு பெண் வந்து லண்டன்ல தேம்ஸ் நதி மேலே இருக்கிற ஒரு பாலத்திலிருந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு விழுந்தது. காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றி எடுத்துக்கிட்டு போனால் ஜாரோட மகள் அனஸ்தாசியாவா இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. பார்த்தா அந்த பொண்ணு தான். அதுக்கான ஆதாரங்கள் நிறையா வந்தது. கடைசி வரல அந்த பொண்ணு வந்து நான் இல்லைன்னு நடிச்சு
பயந்துக்கிட்டு கொன்றுவாங்கன்னு
பயந்துக்கிட்டு மாட்டேன்னு நடிச்சு. அப்புறம் இயற்கை மரணம் அடைஞ்சது. அனஸ்டாசியான்னு பேர். அதை வச்சு ஒரு 20 படங்கள் வந்தது.
ரஷ்யால.
அதாவது ஹாலிவுட் மூவிஸ் எடுத்தாங்க. அனாஸ்டாசியான்னு பேர்.
அனஸ்டாசியாவா?
அனாஸ்டாசியா அதான் பேர் உங்களுக்கு.
அனஸ்டாசியா.
அது மாதிரி அது அப்போ என்னாச்சுன்னா, நான் தான் உண்மையான மகன்னு ஒரு 10 பேர் கிளம்பி வந்தாங்க. அவன் இல்லை அவன் இல்லைன்னு. இது மாதிரி எல்லா இதுலேயும் பெரிய இடத்து இதெல்லாம். இப்போ நேதாஜி வந்து உயிரோடு இருக்கான்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அப்புறம் தான் கடைசியாக கேட்டாங்க, இன்னும் ஏன்டா அந்த கதையை சொல்லிட்டு இருக்கேன், அவர் உயிரோடு இருந்தாக்கா அவர் இருந்தவன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமாம், முத்துராமலிங்க தேவர் தான் அதை சொல்லிட்டு இருந்தார். ம்.
அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணாங்க, நேதாஜி உயிரோடு இருக்கான்னு ஆரம்பிச்சாருங்க.
நேரு இறந்தப்ப கூட வந்தாரு அப்படின்வாங்க.
இருந்தாக்கா 120 வயசு இருக்கு இருந்திருப்பாராடான்னு கேட்டப்புறம் தான் இப்போ நிறுத்தினானுங்க. இல்லாட்டி இன்னைக்கும் சொல்லிட்டு இருப்பான் நேதாஜி உயிரோடு இருக்கு. இது மாதிரி சில பிரபலங்களுக்கு இதெல்லாம் வரும். அது இப்போ jayalalitha குழந்தை வந்து கண்டுபிடிக்கப்படவில்லைங்கிற ஒரு கதை வந்த உடனே இந்த மாதிரி நிறைய பேர் கிளம்பி
ம் ம். நம்ம தான் இது பண்ணுவோம்.
வர்ற வரல லாபம்.
இந்த மாதிரி ஃபோர்ஜரியா பண்ணால் சட்டத்தில் தண்டனை. இப்போ நான் போய்கிட்டு நான் இவங்களுடைய வாரிசு, நான் இந்த ஜமீன்தாருடைய வாரிசு இப்படி சொல்லிட்டு இது என் மீது மானநட்ட வழக்கு
ஏன் ஒரே கேள்விதான், நான் தான் சொன்னேன், உனக்கு எங்கே போச்சு புத்தி?
இல்லை.
சாப்பா விளம்பரத்துக்காக சொன்ன போட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லி நான் சொன்னது தவறுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுற போகிறாங்க.
ம்.
என்ன ஆகிட போகுது? அவ்வளோ
இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் ஆதாயம் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
ஒரு விளம்பரம் தாங்க.
ஏதாவது ஒரு அரசு.
இன்னைக்கு விளம்பரத்துக்கு எல்லாருமே அலைய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்.
எல்லாரும் விளம்பரத்துக்கு அலைய ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப்பில் நல்ல சான்ஸ் இருக்குது, 1000 பேர் 2000 பேர் பார்க்குறாங்க. சேட்டலைட் டிவியில் கிடைக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை, பார்க்குறாங்க. நீங்கள் கேமரா எடுத்துகிட்டு வந்தால் யார் கிடைச்சாலும் உடனே எடுத்து போட்டுடுறீங்க, பிரமாதம் முடிஞ்சு போச்சு. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பேர் இவ்வளோ ப்ராப்ளம், இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ வர்றதுக்கு காரணமே யூடியூப்பில் வர்றது ரொம்ப சுலபமாக இருக்குது. அதான் காரணம். யாரோ ஒரு முன்ன பின்ன தெரியாத பொண்ணு எந்த ஆதாரமும் இல்லாமல் வந்து அடிக்கிறது கதை, அது ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு எனக்கு மூணாவது ஆளாக வந்து பேசுகிறீங்க, நான் என்ன பண்ணுறேன்?
இப்போ jayalalitha அவர்களுடைய பொது வாழ்வு, அவருக்கு மகள் இருந்ததாக அவர் இறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய விஷயம், ஏதேனும் அவருடைய சொத்துக்களை அபகரிக்க நடக்கிற முயற்சியா அந்த மாதிரி கூட அதுக்கு சான்ஸ் இல்லை.
அதுக்கு சான்ஸ் இல்லை. அதுக்கு எல்லாமே அந்த அந்த வீடுகள் எல்லாமே வந்து இது பண்ணிட்டாங்களே, போயஸ் கார்டன் இருக்கு.
ம். அது ரத்த வாரிசு இல்லைன்னு சொல்றதுனால தானே அப்படி போச்சு. இல்லைன்னா இப்போ
அதான் அது அந்த கிளைமு கிளியர் ஆகலையே, கிளியர் ஆகலையே. அது ஏன்னா அந்த வீடு வந்து தன்னுடைய அண்ணன் பேரில் தான் இருந்தது, அது தெரியும் எனக்கு. அதெல்லாமே அவங்க மாற்றிட்டாங்க, jayalalitha பேரில் மாற்றிட்டாங்க.
அதெல்லாம் அவங்களுக்கு போயிடும்.
அது mgr தான் பணம் கொடுத்து அதை ரெஜிஸ்டர் பண்ணார். அதெல்லாம் எனக்கு தெரியும், எந்த இடத்துல ரெஜிஸ்டர் ஆச்சுன்றதெல்லாம் தெரியும், நான் பார்த்துருக்கேன்.
இல்லை, போயஸ் தோட்டம் இவங்களுடைய சொந்த உழைப்புல வந்தது இல்லை, வேதாயினம் அது அவங்க அம்மா பேர்ல அவங்க கட்டினதுல 70க்கு பிறகு தானே, 70க்கு பிறகு அவங்க கட்டினது தானே.
யாரெல்லாம் வந்து. ஆமாம், வேதவல்லிங்கிறது அவங்க அம்மா பேர். 70க்கு முன்னாடி 70எல்லாம் வந்தபோது அந்த மாதிரி ஃபீல்டை விட்டு வெளியே போயிடுச்சுங்க. இதெல்லாம் 60கள்.
60லேயே சம்பாதிச்சு அவங்க வாங்கினது.
70எல்லாம் வரும்போது jayalalitha சினிமா ஸ்டார், முன்னாள் நடிகை ஆகிட்டாங்க 70ல. 68ஓட அவங்க கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
70 மாட்டுக்கார வேலைன்னு என்னென்னு வரையும் நடிச்சாங்களே, 70 71 வரையும் அவங்க.
மஞ்சுளா வந்தாங்க, jayalalitha காலி முடிஞ்சது.
ஆமாம், லதா மஞ்சுளா.
லதா வந்தாங்க, மஞ்சுளா காலி, அவ்வளோதான்.
கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் ஒரு அனுபவம் வாய்ந்தவர், இந்த மாதிரி செய்திகளை நேரடியாக பார்த்தவர், பத்திரிகையிலையோ அடுத்த ஒரு சொல்ல கேட்டது இல்லாமல் நேரடியாக கேட்டவருங்கிற முறையில் என்னென்ன எப்படி எப்படிலாம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிற உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் தருகின்ற சாட்சிகள், ஆதாரங்கள், உங்கள் அண்ணன் போன்ற பல்வேறு விஷயங்களோட ஒப்பிட்டு இதெல்லாம் இருக்குது. இப்போ நிறைய ஏமாற்று பேர்வழிகள் ஏமாற்றுவதற்காக இந்த மாதிரி மகள்னு சொல்லி வராங்க அப்படிங்கிற விழிப்புணர்வையும் மக்களுக்கு தந்திருக்கீங்க. நன்றி.